வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். CSK அணியில் வந்து முக்கியமான ஒரு வீரரான ambati rayudu பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து CSK அணியிலிருந்து மும்பை அணிக்கு வந்து தாவியிருக்காரு. ஐஎல் டி டுவெண்ட்டி லீக் தொடரில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் எமிரேட்ஸ் அணிக்காக பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆட போகிறாரு. ஐபிஎல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இரநூத்தி மூணு போட்டியில் ஆடி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு ரன்களை வந்து இவர் வந்து சேர்த்திருக்காரு. ஐபிஎல் தொடரில் ஆறு முறை சாம்பியன் பட்டம் வாங்கின அணியில் விளையாண்டுருக்காரு ambati rayudu. அதேமாதிரி ஆறு முறை ஆடின ஒரே வீரருமே கூட வந்து இவர் தான். ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் மும்பை அணிக்காக ஆடினார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத் பதினெட்டுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் வந்து சிஎஸ்கேவுக்காக வந்து ஆடினார். கடந்த சீசனில் வந்து ஓய்வு முடிவு வந்து அறிவித்தார். ஓய்வு முடிவு அறிவித்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா CSK நிர்வாகம் தரப்புல இருந்து மேஜர் லீக் cricket தொடரில் வந்து டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடுறதுக்கு இவர் வந்து ஒப்பந்தம் வந்து பண்ணாங்க. ஆனால் பிசிசி வந்து அனுமதி வந்து கொடுக்கல. அதனால இவர் வந்து ஆடலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா CSK நடத்தக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளில் இவர் வந்து பேசிட்டு வந்தார். திடீர்னு வந்து அரசியல்லையும் வந்து ஈடுபட போகிறதா வந்து அறிவித்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அரசியல்லேருந்து கொஞ்சம் வந்து கேப் விட்டுட்டு திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து cricket வந்து ஆட போகிறாராம். ஐஎல் டி டுவெண்ட்டி தொடரில் வந்து மும்பை இந்தியன்ஸ் எமிரேட்ஸ் அணிக்காக இவர் இவர் வந்து ஆட போகிறாரு. அதனால் மும்பை பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒப்பந்தம் வந்து பண்ணியிருக்காங்க. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா இவர் வந்து சிஎஸ்கேல இருந்துட்டு CSK நிகழ்ச்சிகளில் பல நிகழ்ச்சிகளில் வந்து கலந்துக்கிட்டு இவர் திடீர்னு வந்து மும்பைக்காக ஆட போகிறது பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு அதிர்ச்சி வந்து ஏற்படுத்தியிருக்கு. நன்றி.